Welcome to Masilamani Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ப்ரெட்டில் ப்ரெட்டு முட்டை வெங்காயத்தை வச்சு ஒரு ஈவினிங் டிஃபன் மாதிரி செய்யலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு, ஏதாவது கெஸ்ட்டு வந்துட்டால் கூட டக்குன்னு இந்த பலகாரத்தை செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறவாங்க. பொடி பொடியாக அரிஞ்சு வச்ச வெங்காயம், உப்பு, மிளகு பொடி, உப்பு லைட்டாக, மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், இட்லி பொடி ரெண்டு ஸ்பூன். இப்போ இந்த நடுவில் இருக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி. இதை வந்து ஆற வைக்கலாம். நம்ம இட்லி பானையில் வச்சு ஸ்டீமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இது ம் ஸ்டிக்கு இது பிரியாமல் இருக்கிறதுக்கு இப்படி குத்திக்கலாம். இது முட்டை பிரியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஸ்டிக்கு வச்சோம். இப்போ பாருங்கள், பிரட் முட்டை செஞ்சு இந்த சாஸில் தொட்டு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.